Balloon attitude, the balloon approach அப்படின்னு சொல்லாங்க. நிறைய பேர் எப்படி இருக்காங்கன்னா இந்த பலூன் ஆட்டிடியூட் மாதிரி இருக்காங்க. ரொம்ப கோபம், ஆண்கள் பெண்கள் எல்லாமேங்க. பொறுமையே சுத்தமாக இல்லைங்க. நான் முக்கியம், நான் பண்ணிடணும், நான் எப்படியா போயிடணும், அப்படியே கேட்ச் பண்ணிக்க வேண்டியது, அப்படியே கேட்ச் பண்ணிக்க வேண்டியது. அந்த பாலை கேட்ச் பண்ணுற மாதிரி அப்படியே கேட்ச் பண்ண வேண்டியது. பிடிச்சி நீங்கள் எப்படி இப்படி சொல்லலாம்னு சொல்லி அதுக்கப்புறம் அது ஒரு ஆர்கியூமெண்ட்டாக ஒரு பிரச்சனையாக மாறுது. வருத்தமாக இருக்குங்க, உங்கள்கிட்ட நான் இதை எதிர்பார்க்கல அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். இந்த காலத்தில் என்ன தேவைப்படுதுனாங்க, எல்லாரும் பணம் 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 பணம்ட்டு நிறைய வேல்யூ சிஸ்டத்தை இழந்துட்டு பணத்தை மட்டும் நம்ம சம்பாதிக்கணுன்ற ஒரு ஆட்டிடியூட் இருக்கு இல்லைங்களா? உண்மையாலுமே தப்புங்க. பலூன் ஆட்டிடியூட் மாதிரி டக்குன்னு ரியாக்ட் பண்ணுறது இல்லாமல் கொஞ்சம் நிதானமாக, அப்படியே ஒருத்தவங்க தவறு பண்ணியிருந்தா கூட கொஞ்சம் நிதானமாக ஹேண்டில் பண்ணியிருந்தா நல்லா இருக்கு. ஆஹா ஓஹோன்னு இருந்தவங்க வாழ்க்கை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆளே அட்ரஸ் இல்லாத மாதிரி இருக்காங்க. எங்கேயோ கடைக்கோடியில் இருந்தவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய லெவலில் இருக்காங்க. வாழ்க்கை மாறுங்க. இந்த பலூன் ஆட்டிடியூடோட டக்கு டக்குன்னு கேட்ச் பிடிக்கிறத கொஞ்சம் ட்ராப் பண்ணிவிட்டு, தானத்தில் சிறந்தது நிதானம். அன்பான வணக்கம். வெற்றி பயணங்கள்ன்ற இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. இன்றைக்கி ரொம்ப வித்தியாசமான ஒரு கான்செப்டை, முக்கியமான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. இந்த காலத்தில் தேவையான ஒரு விஷயங்க. அது என்னென்னா balloon attitude, the balloon approach அப்படின்னு சொல்லாங்க. அது என்ன பலூன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு பலூனை ஊதுறேங்க. ஊதி அந்த பலூனை ஜஸ்ட்டு வச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு தட்டினா என்ன, அது உடஞ்சிருது இல்லைங்களா? ரொம்ப சாஃப்டாக இருக்குது இல்லைங்களா? டக்குன்னு வெடிச்சிருதா இல்லைங்களா? அது மாதிரி இப்போ இருக்கிற நபர்கள் நிறைய பேர் எப்படி இருக்காங்கன்னா இந்த பலூன் ஆட்டிடியூட் மாதிரி இருக்காங்க. So reactive. அதான் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மென்மை. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். இப்போ பெண்கள் அப்படின்னா என்ன சொல்லுவோம்னா அன்பு, கருணை, பாசம், நளினம், நேசம், ரொம்ப ஒரு மென்மை, சாத்வீகம் இப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ எப்படி மாறி இருக்குன்னு நான் உங்கள் சிந்தனைக்கே விட்டுறேங்க. இப்போ ஆண்கள் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபம், ஆண்கள் பெண்கள் எல்லாமேங்க பொறுமையாக சுத்தமாக இல்லைங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஜப்பானில் நடந்த ஒரு சம்பவங்க. வண்டி, அதாவது எர்த்குயிக் வந்துடுது, அப்படியே ஷேக் ஆகுது. ஷேக் ஆனோடனே ஒரு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே எல்லாம் வரிசையாக நிற்கிறவங்க அந்த எர்த்குயிக் வந்த உடனே, பூகம்பம் வந்த உடனே எல்லாம் சிதறி போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து நார்மலான உடனே பார்த்தீங்கன்னா ஆச்சரியம், அந்த நார்மலாக எப்படி அந்த க்யூவில் நின்னாங்களோ ஒருத்தவங்க பின்னாடி ஒருத்தவங்க அதே மாதிரி வரிசையாக நின்னாங்க. இப்போ சில ரெஸ்டாரண்ட்லாம் ஃபாரின் கண்ட்ரியில் நான் பார்த்து வியக்கிறது உண்டுங்க. அழகாக யார் க்யூவில் வந்தாங்களோ அவங்க வந்து அழகாக ஆர்கனைஸ்டாக போயிட்டு அதை அவங்க வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் நின்றுட்டே இருப்பீங்க, யாருன்னே தெரியாது, டக்குன்னு வந்து லொடுக்குன்னு கையை விடுவார். அவர் ஒருத்தவங்க வருவார், சைடில் வந்து ஒருத்தர் பூருவார், ரெண்டு லைனில் நிற்பாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா எல்லாத்துலேயுமே எனக்கு என்ன ஒரு கேர்லெஸ் ஆட்டிடியூட்.
நான் முக்கியம், நான் பண்ணிடணும், நான் எப்படியா போயிடணும். இப்போ வண்டியில் கூட பாருங்கள், நிறைய பேர் வண்டி டிராஃபிக்கில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் போயிடணும், அந்த சிக்னல் போட்டு ரெட்டு சிக்னல் போட்டதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வண்டி 6 வண்டி போயிட்டு இருக்கு. டக்குன்னு வாடா ராஜா அப்படின்ற மாதிரி அங்கே டிராஃபிக் போலீஸ் இருந்தாங்க, அழகான மாட்டினாருன்னா 2 hour 1 hour time waste ஆகுது, ஃபைன் வேறு கட்ட வேண்டியிருக்கு. ஃப்யூச்சர்லாம் பாருங்கள், இப்போ கேமராலாம் போட்டாங்க, அழகாக ஆட்டோமேட்டிக்காக ஸ்வீட் லெட்டர் மாதிரி உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். இன்னும் ஃப்யூச்சரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் டெபிட் கார்டில் எப்படி பணத்தை எடுக்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக எடுக்கிற சிஸ்டம்லாம் வந்துடும் போல இருக்கு. வரணும்னு ஆசைப்பட்றேன் நான். ஏன்னா இன்டெகிரிட்டியோட அந்த பிரச்சனை இல்லை இல்லைங்களா, நேர்மையாக உண்மையாக இருந்துட்டா. இப்போ அந்த பலூன் ஆட்டிடியூடுக்கு திரும்ப வரேங்க. ஒன்று சொல்லிட்டோம் அப்படின்னா ஒரு சொல்லிட்டதுக்கு நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மீனிங்கை தப்பு தப்பாக எடுத்துகிட்டு இருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்கே யாராவது ஒன்று சொல்லுவாங்களா அப்படின்ட்டு கேட்ச் பண்ணி சபாக் கேட்ச் பண்ணிக்க வேண்டியது, அப்படியே கேட்ச் பண்ணிக்க வேண்டியது, அப்படியே கேட்ச் பண்ணிக்க வேண்டியது, அப்படியே கேட்ச் பண்ணிக்க வேண்டியது. இந்த அந்த பாலை கேட்ச் பண்ணுற மாதிரி அப்படியே கேட்ச் பண்ண வேண்டியது. பிடிச்சி நீங்கள் எப்படி இப்படி சொல்லலான்னு சொல்லி அதுக்கப்புறம் அது ஒரு ஆர்கியூமெண்ட்டாக ஒரு பிரச்சனையாக மாறுது. உதாரணத்துக்கு ஒன்று சொன்னாங்க அப்படின்னா அது அந்த நேரத்தில் சொன்னாங்க, அவ்வளோதான். அதை நம்ம பெருசாக குடஞ்சி அதை பெருசாக்கி நீ எப்படி அதை சொன்ன அப்படியான அப்படின்ற மாதிரி அதை பெருசாக கொண்டு போய் பார்த்தீங்கன்னா அது பெரிய சண்டையாக மாற்றி விட்டுறாங்க. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானத்தையும் அன்பு இருந்தால், ஏங்க இப்படி சொன்னீங்க, எனக்கு மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இன்னும் கூட ஒன்று சொல்கிறேங்க, ஒருத்தவங்களை கோபமாக பார்த்து ரொம்ப கத்தி பேசுகிறது ஒரு அப்ரோச்சுங்க. இதுவே அதே நபர்கிட்ட I am really upset on யூங்க, நீங்கள் இப்படி பேசிடக்கூடாதுங்க, எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குங்க, உங்கள்கிட்ட நான் இதை எதிர்பார்க்கல அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். அவர் வந்து உங்கள்கிட்ட பேசுவார், சொல்லுங்கள் சார், நான் சாரி, நான் வந்து இந்த அர்த்தத்தில் சொல்ல, மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கம்ப்ளீட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இதுவே நீங்கள் டைரெக்டாக போயிட்டு நீங்கள் பேசும்போது சத்தமாக நீங்களும் அவர் சொன்னதை வந்து நீங்கள் வாங்கிட்டு நீங்களும் கேட்ச் பிடிச்சி திரும்பி பேசும்போது என்ன ஆகுதுன்னா பெரிய சண்டையாக மாறி அந்த உறவே பிரிஞ்சிடற மாதிரி மாறிடுதுங்க. அது மாதிரி இல்லாமல் ஸோ இந்த பலூன் ஆட்டிடியூடு மற்றவங்கன்னா எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க, நாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிதானத்தையும் அன்பையும் பொறுமையும், உண்மையை சொல்லட்டுங்களா, இந்த காலத்தில் என்ன தேவைப்படுதுனாங்க எல்லாரும் பணம் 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 பணம்ன்ட்டு நிறைய வேல்யூ சிஸ்டத்தை இழந்துட்டு பணத்தை மட்டும் நம்ம சம்பாதிக்கணுன்ற ஒரு ஆட்டிடியூடு இருக்கு இல்லைங்களா. உண்மையாலுமே தப்புங்க. என்ன கேட்டால் வாழறதுக்கு தாங்க பணம், நம்ம வளமையாக வாழறதுக்கு தான் தேவைப்படுது. இன்றைக்கி என்னென்னா ஒரு கான்டெக்ட் எப்படி மாறிடுச்சுன்னா பணமே வாழ்க்கையாக மாறிடுச்சுங்க. பணன்றது ஒரு ஆஸ்பெக்ட் தாங்க. இப்போ நம்ம வந்து பாருங்கள், எந்த மொழியிலையும் சொல்லாத ஒரு அழகான விஷயத்தை நம்ம தமிழ் மொழியில் குறிப்பாக நம்மளுடைய இதில் இருக்கிறது என்னென்னா 16 செல்வங்கள் சொல்கிறோம் இல்லைங்களா. புகழ், கல்வி, வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், தானியம், தனம், நட்பு, செழிப்பு, இனிமை, பெருமை, நீண்ட ஆயுள், இது மாதிரி இந்த நிறைய அந்த 16 செல்வங்களில் ஒரு ஆஸ்பெக்ட் தாங்க பணம். அதுவே எல்லாம் கிடையாது. அப்போ என்னென்னா மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இன்றைக்கி நிறைய பார்க்குறேங்க ஒரு கண்டென்டட் லைஃப். நான் அதனால நீங்கள் வந்து எல்லாமே இப்போ எங்கே இதுலேருந்து வருது அப்படின்னா ஒரு அவசரம் அவசரம் நான் அடிச்சிடணும் சம்பாரிச்சிடணுன்ட்டு என்ன வேணாலும் பண்ணிடலான்னும் போது அது சரியான அணுகுமுறையான்னு பார்த்தா நிச்சயமாக அது அந்த எதிர்வினையை அனுபவிச்சே தீரணுங்க ஒவ்வொருத்தரும்.
அதுக்கு பதிலாக கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக நம்மள்ட்ட அந்த பலூன் ATTITUDE மாதிரி டக்குன்னு ரியாக்ட் பண்ணுறது இல்லாமல் கொஞ்சம் நிதானமாக அப்படியே ஒருத்தவங்க தவறு பண்ணியிருந்தா கூட அதை உடனே நம்ம வந்து பேசாமல் கொஞ்சம் நிதானமாக ஹேண்டில் பண்ணி தான் நல்லா இருக்குங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு படத்தில் அன்னைக்கு அந்த தப்பு செய்யும்போது ரைட்டாக இருந்தது. இன்றைக்கி ஒரு உண்மையை சொல்ல விரும்புகிறேங்க. ஒரு என்னுடைய ரிலேஷன்ஷிப், என்னுடைய லைஃப்பில் சின்ன வயசில் எங்கள் கசினில் ஒருத்தவங்க என்னுடைய சிஸ்டருக்கு என்ன ஆகிடுதுன்னா, ஒரு திருமணமாகி செப்பரேட் ஆகிட்டாங்க. அப்போ என்னென்னா, அந்த அவரை என்னை பார்க்கும்போது பயங்கர கொலை வெறியில் நண்பர்கள், வெல்விஷர்ஸ், நான் கூட இருந்திருக்காங்க. இப்போ நினச்சி பார்த்தா அதே அவர் செப்பரேட் ஆனாலும் இப்போ பாருங்கள், அந்த குழந்தைய வயசுக்கு வந்து அந்த குழந்தை பெரிய ஆளானோடனே அவர் ரெஸ்பான்சிபிளாக வந்து அந்த குழந்தைய திருமணம் பண்ணி கொடுத்துட்டாருங்க. இப்போ யோசிச்சு பாருங்கள், அன்னைக்கு யாராவது தவறான முடிவு அவர் எடுத்து ஏதாவது பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய சப்போர்ட் கிடைச்சிருக்குமான்னு பாருங்கள். இப்போ என்னென்னா, அந்த நேரத்தில் நமக்கு ஸோ ரைட்டாக தெரியுதுங்க. ஒரு 5 ஆண்டுகள் கழித்து பார்த்தா, உதாரணத்துக்கு ஒரு லவ்வை நம்ம பிரித்து செப்பரேட் பண்ணி விட்டுடுறாங்க. நான் நல்லது பண்ணிட்டோம்னு நினைக்கிறோம், வேறு இடத்த கல்யாணம் ஆகி போகுது. அந்த குழந்தை அங்கே பெரிய பிரேக் டவுனில் இருக்கும்போது, ஐயோ நல்ல காதல்கள் நம்ம பிரிச்சுட்டோமேன்னு ஒரு 5 ஆண்டுகளுக்கு அப்புறம் 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் தெரிய வருதுங்க நமக்கு. அது மாதிரி நிறைய நேரத்தில் அந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு கோபத்தில் ஒரு டென்ஷனில் பேசுகிற வார்த்தை, அதான் திருவள்ளுவர் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடுன்றார். தீ காயம் கூட ஆறிடுங்களாங்க, ஆனால் அந்த வார்த்தையில் சொன்ன அந்த வார்த்தை அவங்க அந்த காயமாக அந்த வாழ்நாள் முழுவதும் அவங்கள வந்து குத்திக்கிட்டே இருக்குங்க. அதனால தான் நம்ம பேசுகிற வார்த்தைகளில் கொஞ்சம் மென்மையாக கொஞ்சம் எடுத்தெறிஞ்சு பேசாமல், ஏன்னா வாழ்க்கைன்றது ஒரு வட்டங்க, சக்கரன்னுவாங்க, வாழ்க்கை சக்கரன்ற மாதிரி இன்றைக்கி மேடு பள்ளம் எல்லாம் கலந்து தாங்க. இன்றைக்கி ஆஹா ஓஹோன்னு இருந்தவங்க வாழ்க்கை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆளே அட்ரஸ் இல்லாத மாதிரி இருக்காங்க. எங்கேயோ கடைக்கோடியில் இருந்தவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய லெவலில் இருக்காங்க. வாழ்க்கை மாறுங்க. அப்போது நல்லதை செஞ்சு, அதனால தான் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, நல்ல அறப்பணிகள் நல்லதை செஞ்சு நீங்கள் நல்ல குட் கர்மாவை ஜெனரேட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு டிஃபிகல்ட் டேஸில் அது காப்பாற்றும் அப்படின்றது. அது மாதிரி கொஞ்சம் மென்மையாக பொறுமையாக கோபத்தை குறைச்சிக்கிட்டு, நம்ம புத்தர் கூட என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு முறையும் நீங்கள் கோவப்படும் போதும் யாராவது எரிச்சலாக கோபமாக பேசுகிறாங்க அப்படின்னா அவர் வந்து எந்த ரியாக்ஷனும் காமிக்காமல் ஃபைனலாக அவர் சொல்லுவாராம், சேம் டு you அப்படின்ட்டு மனசுக்குள்ளே உங்களுக்கே அது. அது மாதிரி யார் வேணாலும் சொல்லிட்டேங்க, உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். அடுத்தவங்க ஒப்பீனியன் சொல்லி தான் நீங்கள் நல்லவராக கெட்டவராக இருக்குன்னு அவசியம் கிடையாது. அடுத்தவங்க உங்களை காயப்படுத்தினதால அன்லெஸ் அன்டில் நீங்கள் அது காயமாக எடுத்துக்காத வரைக்கும் அது காயம் கிடையாதுங்க. அதனால் உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்க. நிறைய அந்த சீரியலில் நிறைய அந்த இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நெகட்டிவாக தான் நம்ம பதிவு பண்ணுற மாதிரி இருக்குது. அது மாதிரி இல்லாமல் நீங்கள் மென்மையும் கருணையும் அன்பும் பாசமும், உதாரணத்துக்கு அன்னையை தெரசாவை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, அன்னையே நீங்கள் கருவுற்று இருந்தீர்கள் என்றால் ஒரு சில குழந்தைகளுக்கு தாயாக இருப்பீர்கள், நீங்கள் கருணை உற்றதால் இந்த உலகத்துக்கே தாயாக இருக்கிறீர்கள்ன்ற மாதிரி இப்போ பாருங்கள், அன்னை தெரசாவுடைய வாழ்க்கையெல்லாம் ஒருத்தவங்க பார்த்தாங்கன்னா எப்படி அந்த தொழுநோயாளிகளை அன்பாக கருணையாக அரவணைச்சாங்க, ஒரு ஸ்டாண்டு அந்த மக்களுக்காக எடுத்தாங்க. எந்த அளவுக்கு ஒரு பாருங்க, ஒரு உலகமே போற்ற அந்த உருவத்தை பார்க்கும்போதே நமக்கு ஒரு தெய்வீகமும் கருணையும் வருது அப்படின்னா, அந்த கருணை மாதிரி இன்னைக்கு பாருங்கள், எத்தனை பேர்கிட்ட அந்த கருணை இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். சக மனிதனை மதிக்கிறது, அன்பு செலுத்துறது, அடுத்தவங்களுக்கு உதவுறது. உண்மையாலுமே இங்கே ஒவ்வொருத்தரும் அன்னை தெரசான்ற அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை நம்ம படித்தோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு அற்புதமான விஷயம் கிடைக்கும். ஒன்றும் இல்லைங்க, இப்போ கூகுளில் ஃபேஸ்புக்கில் நீங்கள் நார்மலாக நம்ம இதுலேயே நம்ம வந்து அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை படிக்க முடியுங்க. அப்போ என்னென்னா, நல்ல விஷயத்தை கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் தேவை என்னென்னா, அதாவது ரொம்ப சொல்லுவாங்க, தானத்தில் சிறந்தது கண் தானம், இரத்த தானம், அன்னதானம்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி இந்த காலகட்டத்தில், இந்த 21ஆம் நூற்றாண்டில், இந்த 2020 என்ன தேவைப்படுது அப்படின்னா, தானத்தில் சிறந்தது நிதானம். அந்த பொறுமையை கொண்டு வந்தோம் அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பலூன் ஆட்டிடியூடோட டக்கு டக்குன்னு கேட்ச் பிடிக்கிறத கொஞ்சம் ட்ராப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக நீங்கள் அணுகுங்க. ஏன் லேட்டு, எங்கே இருக்கீங்க, உடனே டென்ஷன் ஆகிறதுக்கு பதிலாக ஏன் லேட்டு, எதனால் லேட்டாக வந்தீங்க அப்படின்னு கேட்டால் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். நம்ம எமோஷனலாக நம்ம கேட்கும் போதே அவங்க வந்து டிஸ்டர்ப் ஆயிடுறாங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடியே ஒரு கோவத்தை கொப்பளிக்கிற மாதிரி தான் பேசுகிறோம். அது மாதிரி இல்லாமல் மென்மையாக, அன்பாக, கருணையாக பேசினால் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக, ரொம்ப அழகாக இருக்குன்ற செய்தியோட மீண்டும் ஒரு வெற்றி பயணங்கள் நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். பேரன்புடன் UDHAYA SANDRON, சர்வதேச மனிதவள பயிற்சியாளர். வணக்கம். பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள்.